Bass Novel பெருமையோடு வழங்கும் புத்தம் புது நாவல் என்னில் பூத்த நிலவொன்று. தினமும் ஒரு அத்தியாயம் வீதம் பதிவிடக்கூடிய இந்த நாவலில் இன்று நாம் கேட்க போகிறது நாவலோட எட்டாவது அத்தியாயம். நாவலை முழுசாக கேளுங்க. நாவல் பற்றிய உங்களுடைய கருத்தை மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நாவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாவலுக்குள்ளால போகலாம். இது என்னில் பூத்த நிலவொன்று முழு நாவல், அத்தியாயம் எட்டு. அலறி கொண்டிருந்த செல்லை எடுத்து திரையை நோக்கியவள் கணவரின் அழைப்பு எனக் கண்டதும் நிமிர்ந்து கடிகாரத்தை பார்த்தாள். மணி பத்து என்றது. ஆத்தாடி, இந்த விளையாட்டுக்கு நான் வரலப்பா. எப்படியும் பவியோட தான் இருப்பாரு. ஒருவேளை அவ சொல்லி கூட அடிக்கலாம். நான் சிக்குவேனா? மாட்டேன்பா, மாட்டேன், நான் எடுக்கவே மாட்டேன். நாலு வருஷம் கோபத்தோட வந்து இறங்கியிருப்பா. முதல்ல கோபத்தை எல்லார் மேலையும் இறக்கி வச்சு முடிக்கட்டும். அப்புறம் இங்கே நடந்த கூத்து தெரிஞ்சு ஆத்திரப்பட்டு சட்டி பட்டியெல்லாம் தூக்கி போட்டு உடச்சி தன் கோபத்தை தணிச்ச பிறகு மெல்ல அவ முன்னால் போய் நின்னா போதும். அதுக்கு முன்னால் சிக்கிடாத சிவமணி, சிக்கிடாத. தனக்குத்தானே சொன்னவள் கணவர் மூன்று முறை அடித்து அட்டன் பண்ணவே இல்லை. கடுப்பாகி போன சந்துரு தொடர்பை துண்டித்ததும், இந்த மனுஷனுக்கு என்ன தெரியும் அவ கதிர் மேல எம்புட்டு அன்பு வச்சிருந்தான்னு. இவரை போல பார்க்கு பீச்சுன்னு ரெண்டு நாள் சுத்திட்டு நாங்களும் காதலிச்சோன்னு சொன்ன அவரோட காதல் போலன்னு நினைச்சிட்டாரு போல. பவி கதிர் மேல எம்புட்டு அன்பு வச்சிருந்தான்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். இவளை ஏதோ சொல்லி குழப்பி அமெரிக்காவுக்கு அனுப்பி வச்சுட்டு அப்படிப்பட்டவனையும் அவன் குடும்பத்தையும் அடித்து ஊருக்கு முன்னால் நிற்க வச்சு அவமானப்படுத்தி தன் மகளோட திருமணத்துக்காக அவர் வாங்கின ஒரு லட்சத்தை ஒரு கோடியாக மாற்றி மொத்த சொத்தையும் பிடுங்கி எடுத்துட்டு அவன் அக்காளோட திருமணத்தை கூட நடத்த விடாமல் செய்து கடைசியில் ஊரை விட்டே ஓட வச்சுட்டு எதுவும் தெரியாதது போல இருந்தா அவ விட்டுடுவாளா? வந்ததும் எப்படியும் கதிரை தேடி போக தான் போறா. உண்மை தெரியதான் போகுது. உங்க எல்லாரையும் உரிக்க தான் போறா.
நீ கூட என்கிட்ட எதுவும் சொல்லாம ஒதுங்கிட்டியேன்னு என்கிட்ட சண்டைக்கு வரதான் போறா. இது தெரிஞ்சுதானே ஒரே ஓட்டமா ஓடி வந்து இங்க குந்திட்டு இருக்கேன். இது தெரியாம சிரிச்சிட்டே இருக்கான்னு நம்பி சீனை போடுறாரு. எனக்கு தெரியாது என் பவி எப்போ எப்படி இருப்பான்னு. வேணாம் சாமி, நான் இந்த விளையாட்டுக்கு வரவே இல்லை என தன் கையில் இருந்த செல்லை தூக்கி மெத்தையில் எறிந்துவிட்டு வெளியே வந்தாள். வெளியில் அஞ்சனா விளையாடி கொண்டிருந்தாள். அவள் அருகில் போய் அமர்ந்தவள், என்னை விட உன்னை பார்க்க அவாதான் ஆசைப்பட்டா. என் அண்ணனை கட்டிக்கிட்டு என் வீட்டுக்குள்ள நுழைஞ்ச பத்தாவது மாசம் என் கையில ஒரு பெண் பூவை பெத்து கொடுத்துடணும். நான் அந்த குழந்தையோட கொஞ்ச நாள் வாழ்ந்த பிறகுதான் கதிரை கட்டிக்கவே சம்மதிப்பேன் அப்படின்னு நீ வயிற்றுல உருவாகிறதுக்கு முன்னாலேயே கனவு கண்டவா அவா. நீ கெட்ட பெண் பூவை ஆசையோட கொண்டு கொடுக்க முடியாம ஓடி ஒளிய வச்சிடுச்சே வாழ்க்கை. எல்லாம் உன் அப்பனால வந்தது. அவரை இழந்துடுவேனோன்னு உன் தாத்தா இழுத்த இழுப்புக்கெல்லாம் வளைஞ்சு கொடுக்க வேண்டியதா போச்சு. ஆரம்பத்துல கதிர் குடும்பத்துக்கு செய்த அநியாயம் தெரியாம அவங்க வலையில விழுந்துட்டேன். தெரிஞ்ச போது என் கழுத்துல உன் அப்பாவோட தாலி ஏறிடுச்சு. அவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல அடங்கி போக முடி முடிஞ்சதே தவிர என்னால் எதுவும் செய்ய முடியல. இதை சொன்னா உன் அத்தை நம்புவாளாடி? பழையபடி என்கிட்ட திரும்பி வருவாளாடி? தெரியலையே. ஆனா அவ வந்ததும் உன் அப்பனுக்கும் தாத்தனுக்கும் இருக்குடி. அவள் உள்ளத்துக்குள் கருவி கொண்ட நேரம் பவியை சுமந்து வந்த வண்டி தணிகாச்சலத்தின் வீட்டின் முன் வந்து நின்றது. வாசலில் கார் வந்து நின்றதுமே வீட்டினுள் இருந்து அனைவரும் வெளியே வந்தனர். பவித்ரா முகத்தில் சிரிப்போடே இறங்கினாள். வடிவேலு அவளுடனே நடந்து வந்தான். முதலில் ஓடி வந்து அணைத்தது வசுந்தராதான். அவளை பார்த்ததுமே பவிக்கு ராதிகா ஞாபகம்தான் வந்தது. கூட்டத்துக்குள் கண்களை மேயவிட்டவள், எங்க ஆளே காணோம், எங்கேயோ போய் பட்சி பதுங்கிடுச்சு மனதுக்குள் எண்ணியவள் வெளிக்காட்டிக் கொள்ளாமல் எல்லாரிடமும் சகஜமாக பேசிவிட்டு தாயை கண்டது மட்டும் ஓடிப்போய் அணைத்து கொண்டாள். மகளின் ஒரு அணைப்புக்கு கலையரசியின் கண்களில் கண்ணீர் ஆறாக பாய்ந்தது. எதுக்கு இப்போ அழுக, அதான் வந்துட்டேன்ல என்றாள் அவள் கண்ணீரை இரு கையாலும் துடைத்து கொண்டு. ஆனாலும் அம்மாவை இத்தனை வருஷம் தண்டிச்சிருக்க கூடாதுடி செல்லம். அதுக்கெல்லாம் சேர்த்து இனி உன்னோடவே இருக்கேன், போதுமா என்றதும் முகத்தை தாங்கி பிடித்து நெற்றியில் முத்தம் வைக்க தூணில் ஒதுங்கி நின்ற துருவனை பார்த்தவள், படிப்பு எப்படிடா போகுது என கேட்க, பதினாறு அரியரோட போகுது வடிவேலுதான் பதில் சொன்னான். இன்னும் அந்த செல்லை தூக்கிட்டு அலையிறத நீ நிப்பாட்டலையா?
அதை எப்படி நிப்பாட்டுவான்? அவனுக்கு தான் அது இல்லாம ஒரு மணி நேரம் ஓடாதே. தாய் தான் வலியோடு சொல்ல, அதான் நான் வந்துட்டேன்ல, துருவனுக்கு ஒரு நொடி நிற்க முடியாம என் கூட ஓடக்கூடிய வேலையை ஒன்று வச்சிருக்கேன் சொல்லியவாறு ஹாலுக்குள் நுழைந்தவள் ஊஞ்சலில் உட்கார, வேலையா? எனக்கா? என்ன வேலைக்கா? துருவன் ஆர்வமாக அவள் அருகில் வர, நான் இங்கே ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுற முடிவில் இருக்கேன்டா. ஆல்ரெடி பிளான் எல்லாம் ரெடி. ஒரு அஞ்சு அல்லது ஆறு ஏக்கர் பூமியாவது தேவைப்படும். நாளையிலிருந்து நமக்கு வேலையே சரியான நிலத்தை தேர்வு செய்கிறது தான். உற்சாகத்தோடு சொன்ன பவியை ஆர்வமாக பார்த்த அனைவரும், நிஜமாவா சொல்ற என கேட்க, இது இன்று நேற்று எடுத்த முடிவில்லம்மா, பல நாள் பிளான். வரைபடம்லாம் பக்காவா ரெடி பண்ணி கொடுக்குற வேலையை செழியன்கிட்ட கொடுத்துருக்கேன் என்றதும் சட்டென நிமிர்ந்த வடிவேலு, யார சொல்றா? ஏர்போர்ட்டுக்கு வந்த ஒட்டகச்சிவிங்கியா? முகத்தை கோணலாக வைத்து சொன்ன வடிவேலுவை பார்த்து சிரித்தவள், செழியன் பிளான் வரைகிறதுல கெட்டிக்காரமாமா, அதை அமெரிக்காவில் அவன் கட்டி கொடுத்த பல பில்டிங்கில் பார்த்துருக்கேன். அது பிடிச்சதால தான் அந்த பொறுப்பை அவன் தலையில் வச்சிருக்கேன். அடுத்து நாம் நிலம் தேர்வு செய்ய வேண்டியது தான். இடம் ஒரே பிளாட்டாக கிடைக்கவும் செய்யணும், அது மெயின் ரோட்டை ஒட்டி இருக்கவும் செய்யணும், நோயாளிகள் வந்து செல்ல வசதியாகவும் இருக்கணும். அதுக்குன்னடா நம்மகிட்ட பூமியா இல்லை, உங்க அப்பா தான் சுற்றி சுற்றி வளைச்சி வளைச்சி வாங்கி போட்டிருக்காரே, அதில் எதையாவது ஒன்றை செலக்ட் பண்ணிட வேண்டியதுதான். என்ன மாமா, நான் நான் சொன்ன வசதியோட நிலம் நம்மகிட்டே இருக்கா? பவித்ரா ஆர்வமாக கேட்க, இருக்கா நான் கேட்ட, அது ஒன்று ரெண்டு இருக்கும். நீ சொல்றது போல நம்ம ஊர்ல கூட ஒரு நிலம் இருக்கு, ஆனா அது டவுனோட ரொம்ப தூரமா போயிடும், அது வேண்டாம் நமக்கு. பக்கத்து ஊர்ல, ஆமா ஆமா, அங்க நீ சொல்றது போல ஒரு இடம் இருக்குது. அப்புறம் இங்கிருந்து முப்பது மைல் தூரத்துல ஒரு பூமி இருக்கு, அதுவும் நிச்சயம் உன் விருப்பப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். வடிவேலு யோசித்து யோசித்து சொல்ல பிரகாசமான பவியோட முகம், நீங்க எனக்கு அதை காட்டுங்க மாமா, அப்போ வேலையை சீக்கிரமா தொடங்கிடலாம் என்றதும், இன்றைக்கே உன் அப்பாட்ட பேசிடுறேன், நாளைக்கு உன்னை சைட்டுக்கு கூட்டிட்டு போறேன், உனக்கு பிடிச்ச இடமா செலக்ட் பண்ணு. ஏமாமா இன்று போக முடியாதா? பவித்ரா ஆர்வமாக கேட்க, இன்றைக்கா? யோசித்தவன், சரி ரெடியாயிரு, நான் உன் அப்பாட்ட கேட்டுட்டு வந்துடுறேன் என கிளம்ப போக, என்னடா என்ன எல்லாரும் விளையாடுறீங்களா?
அஞ்சு வருஷம் கழிச்சு பொண்ணு வீட்டுக்குள்ள வந்திருக்கா, ஒரு நாலு நாள் பக்கத்துல இருக்க விடுறீங்களா? எவனாவது அவளை கூட்டிட்டு போகணும்னு உள்ளால வந்தீங்க, அப்புறம் அடி வாங்கிட்டு தான் போவீங்க. ஒரு விரலை உயர்த்தி எச்சரித்த கலையரசி மகள் கையை பிடித்து இழுத்து உள்ளே அழைத்துச் செல்ல ஆளாளுக்கு கலையத் தொடங்கினார். மூன்று நாள் அவள் சொன்னது போல மகளை வெளியே விடவே இல்லை. விதவிதமாக சம சமைத்து போட்டு அவளை ஆசை தீர தன் அருகில் வைத்து கொண்டார். மூன்றாம் நாள் செழியனின் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு சென்றாள். உண்மையில் அந்த குடும்பம் அவளை அன்போடு உபசரித்தது. செழியன் எல்லாரிடமும் அவளை அறிமுகப்படுத்தி வைத்தான். முடிவில் கிளம்பும் போது அவன் தாய் ஆசீர்வதித்தே அனுப்பினாள். ஃபங்க்ஷன் முடிந்து வந்த மறுநாளே பவியின் கவனம் ஹாஸ்பிட்டலுக்கு இடம் பார்ப்பது பக்கம் சென்றுவிட்டது. வடிவேலுவையும் துருவனையும் அழைத்து கொண்டு இடம் பார்க்க ஒவ்வொரு இடமாக அலைய ஆரம்பித்தாள். அதே நேரம் வசுந்தராவின் மடி மீது தலை சாய்த்து படுத்திருந்த ராதிகா முப்பத்தி மூன்றாவது முறையாக, ஒரு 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 முறை கூடவா அவ அவ என்னை பற்றி கேட்கல? தாள மாட்டாமல் தன் தாயின் நாடியை பிடித்து கேட்க, எத்தனை வாட்டிடி கேப்பா, நான் அங்க ஒரு நாள் முழுசும் இருந்தேன். பல நேரம் என்கிட்ட வந்து பேச்சு கொடுக்க கூட செய்தா. ஆனா ஒரு இடத்துல கூட உன்னை பற்றி விசாரிக்கல. அப்படின்னா அவ அவ என்ன மறந்துட்டாளாமா? கவலையோடு கேட்ட மகளை வலியோடு பார்த்தவள், நான் இன்று பார்த்த பவித்ரா நாலு வருஷத்துக்கு முன்னால உள்ள பவி இல்லம்மா. டாக்டர் அம்மா மொத்தமா மாறி போய் தான் இருக்கா. முன்பு போல திமிர்தனம் அடாவடித்தனம் எல்லாமே இல்லை. பொறுமையா நிதானமாக தான் பேசுகிறா. மூஞ்சியை காட்டாம எல்லார்ட்டையும் சிரிச்சு தான் பேசுகிறா. ஆனால் அமெரிக்கா அவளை மொத்தமாக மாற்றி அனுப்பியிருக்குன்னு தான் எனக்கும் தோணுது. இதுக்கு மேலே அந்த வீட்டில் சண்டை வராதுன்னு தான் தோணுது. மகளோட மாற்றம் உன் மாமியாரை உச்சி குளிர வச்சிருக்கு. வீட்டில் ஒரே தடல் புத புடல் தான். இந்த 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 ஒரு இடத்துல கூட ஏன் ஏன் பேச்சு வரலையாம்மா? நான் நான் எங்கன்னு கூட அவ கேட்கலையா? இல்லடி. சரி, அவளோட பெஸ்ட் ஃப்ரெண்டா என்ன தேடலை, ஓகே. அவளோட அண்ணியா கூடவா தேடலை? அவளை விடுடி, அந்த குடும்பமே ஒரு இடத்துல கூட உன் பேரை சொல்லலை தெரியுமா? ஏன் மாப்பிள்ளை கூட கல் மாதிரி தான் நின்னாரு. இப்படியே போனா உன்னை அங்கே எல்லாருமே மறந்துடுவாங்க. பேசாம பெட்டி படுக்கையை தூக்கிட்டு கிளம்புற வழியை பாரு என சொல்லிவிட்டு எழுந்து கொள்ள ராதிகாவின் உள்ளத்தில் எதுவோ உடைவது போல வலித்தது.
இங்கே இருக்கிறது வர கையை விடாமல் பிடிச்சிட்டே சுத்துறது, நீ இல்லாமல் தனியாக நான் எப்படி போகிறதுன்னு கெஞ்சுறது, கடைசியில் இப்படி தான் நினைவே இல்லாமல் மறக்கிறது. சலித்து கொண்டவள் எழுந்து தன் அறைக்குள் சென்ற நேரம் செழியன் கையில் ஒரு காகித உரையோடு பவியின் வீட்டிற்குள் நுழைந்தான். வாசலிலே அவனை எதிர்கொண்டு வந்த சந்துரு வந்தவனை வரவேற்று உட்கார வைத்துவிட்டு உள்ளே குரல் கொடுக்க கலையரசி ஓடி வந்தாள். வந்தவள் சோபாவில் இருந்த புதியவனை குழப்பத்தோடு பார்க்க, இது இதுதான் மிஸ்டர் செழியன், இவரோட அண்ணா கல்யாணத்துக்கு தான் நம்ம பவி போனது. ஓ, அந்த தம்பியா, உட்காருப்பா, காப்பி கொண்டு வரேன் என கலையரசி உள் செல்ல, பவி பவி இல்லையாம்மா என கேட்டவனை நிமிர்ந்து பார்த்த சந்துரு, அவ ஹாஸ்பிட்டல் கட்ட இடம் தேர்வு செய்ய மாமாவோட போயிருக்கா, இப்பதான் கிளம்பி போனா, வர்றதுக்கு எப்படியும் மூணு நாலு மணி நேரமாவது ஆகும். அவனை கிளப்பி விடும் முடிவில் சந்துரு பேச, என்ன பிளானோட வீட்டுக்கு வர சொல்லிட்டு அவ கிளம்பியா போயிருக்கா? ஓ அப்படியா, மறந்துருப்பாளா இருக்கும், நீங்க வேணா போயிட்டு அப்புறமா வாங்களே. ஏர்போர்ட்டில் தன் கண் முன்னே பவியை கட்டி பிடித்து நின்ற காட்சியை நினைவில் தவளவிட்டவாறு அவன் சொல்ல, சரிங்க அப்போ நான் கிளம்புறேன் என எழுந்து கொண்டவனை காப்பியோடு உள்நுழைந்த கலையரசி பிடித்து அமர வைத்து காப்பி குடிக்க வைத்து பேச்சு கொடுக்க ஆரம்பித்த போது உள்ளே வந்தார் தணிகாச்சலம். தொழில் விஷயமாக வெளி மாநிலம் போயிருந்தவர் ஒரு வாரத்திற்கு பின் இன்றுதான் உள்நுழைகிறார். மகள் வந்த செய்தி அவருக்கு தெரியும்தான். ஆனாலும் வந்த உடனே ஏதாவது பேசி அவள் மூடை கெடுக்க வேண்டாம் என்றுதான் தன் பணி முடியும் வரை அங்கு தங்கிவிட்டு இன்று கிளம்பி வந்தார். வருகிறவர் அங்கிருந்து கிளம்புவதற்கு முன்னே பவியின் மனநிலையை கேட்டு தெரிந்து கொண்டே திரும்பியிருந்தார். போகும்போது அவளிடம் இருந்த எந்த சுவடும் இல்லாமல் திரும்பி வந்திருப்பதையும் ஹாஸ்பிட்டல் கட்டும் முயற்சியில் முழு மூச்சாய் ஈடுபடுவதையும் வடிவேலுடன் கேட்டு தெரிந்து கொண்ட பின்னரே கிளம்பி வந்திருந்தார். மகள் பழையதை மொத்தமாக மறந்து நார்மலாக வளைய வருகிறாள் என்பதே அவருக்கு ஆனந்தம்தான். அதே சந்தோஷத்தோடு உள்ளே நுழைந்தவர் ஹாலில் புதிதாக ஒருவர் வந்து அமர்ந்திருப்பதை பார்த்து முகம் சுருக்க, ஆஹா அப்பா இந்த நேரம் பார்த்தா வரணும், இப்போ இவன் யாருன்னு கேட்பாரே, பவியோட ஃப்ரெண்டுன்னு தெரிஞ்சா வீட்டில் அடுத்த பூகம்பம் அடிக்குமே என பயந்தவாறு தொட்டிலில் இருந்து சந்துரு எழுந்த நேரம் தணிகாச்சலத்துடன் வந்த மணியன் குனிந்து அவர் காதை கடிக்க தணிகாச்சலத்தின் முகம் பெரிதாக விரிந்தது. ஓடி அவன் அருகில் சென்றவர், தம்பி நீங்க நீங்க வைர வியாபாரி ரத்னத்தோட மகன் தானே என வியப்போடு கேட்க, ஆமா சார், நான் அவரோட ரெண்டாவது மகன், என்னோட பேர் செழியன், அமெரிக்காவில் ஒரு கம்பெனி ரன் பண்ணிட்டு இருக்கேன். பவியோட அங்கே தான் பழக்கம் ஏற்பட்டுச்சு. அவளோட ஹாஸ்பிட்டலோட வடிவமைப்பை கூட நான் தான் உருவாக்குறேன் சார். இப்போது அதோட மாதிரி வடிவத்தை காட்டிட்டு போகலான்னு தான் வந்தேன்.
ரொம்ப சந்தோஷம் தம்பி. உங்களை போல உயர்ந்த மனிதர்களோட என் மகா தொடர்பு வச்சிருக்கான்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்கள் எங்கள் வீட்டுக்கெல்லாம் வந்திருக்கிறத பார்க்குறப்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. கலை, தம்பிக்கு குடிக்க ஏதாவது கொடுத்தியா? ஆமாம் சார், காப்பி இப்போ தான் குடித்தேன். அப்போ கிளம்புறேன் சார். என்ன தம்பி அவசரம்? மதியம் சாப்பிட்டுட்டே கிளம்புங்க. இல்லை சார், வேற ஒரு நாள் பவி இருக்கும்போதே வரேன். பவியை பார்க்க வந்துட்டு பார்க்காம போனா எப்படி? அவள்கிட்ட வேற பிளானை காட்டணும்னு சொன்னீங்களே தம்பி, அதை காட்டிட்டே கிளம்பலாமே. இல்லை சார், சந்துரு பவி வர மூணு நாலு மணி நேரம் ஆகும்னு சொல்கிறான். என்னால் அவ்வளோ நேரம்லாம் வெயிட் பண்ண முடியாது. அடியாத்தி, இவன் இம்புட்டு பெரிய குடும்பத்து பையன்னு தெரியாமல் சொல்லிட்டேன். இவன் அப்பாட்ட போட்டு கொடுத்துடுவான் போல என யோசித்தவன், இல்லைப்பா இல்லை, ஹாஸ்பிட்டலுக்கு இடம் பார்க்க கிளம்புறதா போனா எப்படியும் மாமா ரெண்டு மூணு இடமாவது காட்டுவாங்க, அதான் நேரமாகுமேனு அவன் இழுவையாக நிறுத்த, அதுக்கு தம்பி ஏண்டா காத்திருக்கணும்? அவன் என்ன கடல் தாண்டியா கூட்டிட்டு போக போறான்? நம்ம ஊரை சுற்றி உள்ள இடமாதானே இருக்கும். நீ வடிவேலுக்கு ஃபோனை போடு, எங்கே இருக்கீங்கன்னு கேளு, தம்பியை அங்கே கூட்டிட்டு போய் விட்டுட்டு வா. தம்பி பவிட்ட பேசினாப்புலையும் இருக்கும், பில்டிங் எடு எழும்புற இடத்த பார்த்தாப்புலையும் இருக்கும். தந்தையின் உள்ளத்தை சரியாக கேட்ச் பிடித்த மகன், அதுக்குன்னப்பா நானே நானே கூட்டிட்டு போறேன் என வண்டி சாவியை எடுக்க செழியனும் எழுந்து கொண்டான். வீட்டில் உள்ள அனைவரிடமும் விடைபெற்று செல்ல போகும் அவனையே பார்த்து நின்றது குடும்பம். என்னங்க அந்த தம்பிய பார்க்குற பார்வையே சரியில்லை, நடத்துகிற முறையும் கொஞ்சம் ஓவரா தெரியுது. அடுத்தென்ன வைர வியாபாரம் எதுவும் செய்யக்கூடிய ஐடியா இருக்கா என கேட்டவளை திரும்பி பார்த்து மர்மமான புன்னகை ஒன்றை சிந்தியவன், வைர வியாபாரத்தை நான் செய்தா என்ன, என் மாப்பிள்ளை செய்தா என்ன, ரெண்டும் ஒண்ணுதானே என சொல்ல சட்டென தன் மண்டையில் யாரோ அடித்தது போல அதிர்ந்தவள், நீங்க நீங்க பவித்ராவை மனசுல வச்சுட்டா இப்படி பேசுறீங்க என்றாள் நடுக்கத்தோடு. எனக்கு பொண்ணு அவ ஒருத்தின் தானே, அவளோட புருஷன் தானே எனக்கு மாப்பிள்ள, தெரிஞ்சும் இப்படி ஒரு கேள்வி கேட்குறியே, இது நியாயமா? கேட்டுவிட்டே புன்சிரிப்போடு தணிகாச்சலம் உள் செல்ல ஒரு வாரமாக மறைந்து போயிருந்த பயம் மறுபடியும் அவள் நெஞ்சில் வந்து அமர்ந்து கொண்டது. அதே பயத்தோடு அவர் பின்னால் உள்நுழைந்தவள், கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் போகட்டுமே, வந்ததும் வராததுமா தொடங்கி பிரச்சனை ஆகிடப் போகுது. அவ அவ ஹாஸ்பிட்டல் வேலையில மும்முரமா இருக்கா, இருக்கட்டுமே, அவளோட வேலை இதனால எல்லாம் தடைபடாது, அதை நான் பார்த்துக்கிறேன்.
இல்லைங்க, அவளை பற்றி தான் உங்களுக்கு தெரியுமே. நாலு வருஷமா ஊருக்கே வராமல் இருந்த புள்ளைய இப்போதான் மனசு மாறி வந்திருக்கு. இப்போ போய் அவளுக்கு பிடிக்காததை செய்ய வேணாமே. அவளுக்கு பிடிக்காததை நானும் செய்ய சொல்லலை. சொல்லிவிட்டு பூதாகரமாய் அவர் சிரிக்க பயம் கலந்து அவரை பார்த்தவள், என்ன என்னங்க சொல்றீங்க? பிடிக்காமலா வீடு வர கூட்டிட்டு வந்திருப்பா? உன் பொண்ணு இதுவரை யாரையாவது வீடு வர அழைச்சிட்டு வந்திருப்பாளா என்று அவ அவரை வர சொன்னதே நமட்ட காட்டதான். மனசை போட்டு குழப்பாம அவ வந்தா போட்டு வாங்கு, அவளே அவளோட மனசை உன்கிட்ட சொல்லிடுவா. அப்படி அப்படி அவ சொல்லலைன்னா இதோட இதோட இந்த பேச்சை விட்டுடுவீங்களா? அது எப்படி முடியும்? வந்திருக்கிறவர் சாதாரண ஆளா? இந்தியாவையே கைக்குள்ள வச்சிருக்கிற வைர வியாபாரி ரத்னத்தோட மகன், விட முடியுமா? இதுவரை ரெண்டு பேரும் கனெக்ட் ஆகலைன்னா நாம பேசி சேர்த்து வச்சிட வேண்டியதுதான். பல வருஷத்துக்கு அப்புறம் என்னுடைய மகா என்னுடைய மகான்னு நிரூபிச்சிருக்கா, அதை அப்படியே விட்டுட முடியுமா? பேச்சிரிப்பு சிரித்து கொண்டு சொன்ன கணவரை பயத்தோடு நோக்கியவள், ப்ளீஸ் ப்ளீஸ் மறுபடியும் அவளை என்கிட்ட இருந்து பிரிச்சிடாதுங்க. கண்ணீர் மல்க கைகூப்பி நின்ற மனைவியை அலட்சியம் செய்தவர், அடி பைத்தியமே, என் பொண்ணை பற்றி எனக்கு தெரியாது, அவளை எப்படி இந்த திருமணத்துக்கு சம்மதிக்க வைக்கணும்னு எனக்கு தெரியும், நீ வாயை மூடிட்டு கிளம்பு என உரிமை கொண்டு பாத்ரூமுக்குள் நுழைந்து கொள்ள செய்வது அறியாது வெளிவந்தாள் கலையரசி. மனது ரணமாக வலிக்க ஆரம்பித்தது. நான்கு வருடத்திற்கு முன் நடந்த யுத்தம் மனக்கண்ணில் தவழ்ந்து வந்து பயத்தை கூட்டி நின்றது. அதே நேரம் செழியனை சுமந்து வந்து அந்த ஊரின் தென்மேற்கு பகுதியில் பரந்து விரிந்து கிடந்த தோட்டத்தின் முன் போய் நின்றது அந்த வண்டி. பவி, பவி இங்கேயா இருக்கிறா? சுற்றி பார்வையை சுழல விட்டவாறு செழியன் கேட்க, ம் என்றதும் வண்டியை விட்டு இறங்கியதும் நாலாபுரமும் சுற்றி பார்த்தான். இடம் பரந்து விரிந்துதான் கிடந்தது. செழியனை கண்டதும் புன்முறுவலோடு வரவேற்ற பவி இடத்தை நோட்டமிட ஆரம்பிக்க பார்வையால் அந்த இடத்தை மேய்ந்தவாறு வந்தவன் பவி அருகில் வந்ததும், இந்த இந்த இடத்தையா செலக்ட் பண்ணியிருக்கா பவி? இல்லை செழியா, இடம் வசதியாக தான் இருக்கும், ஆனால் நோயாளிகள் வந்து செல்ல வசதியாக இருக்காதுன்னு தோணுது. கூடவே ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிறது போலவும் இருக்குது. ம் எனக்கும் அப்படிதான் தோணுச்சு. இடம் கொஞ்சம் டவுன் ஏரியாவை போல இருந்துச்சுன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம் ஆமாடா, நானும் அதை தான் நினைக்கிறேன். அதுக்கு என்ன, அப்படியான ஒரு இடம் ஒன்று வாக்குவார்பட்டியில் இருக்குது. அதுவும் குறைஞ்சது ஆறு ஏக்கர் நிலமாவது இருக்கும். விவசாய பூமி தான். இப்போ பல வருஷமாக தரிசாதான் கிடக்குது. எனக்கு என்னவோ அந்த இடம் நீங்கள் கேட்டது போல இருக்கும்னு தோணுது.
அப்ப சரி, நாம் அங்கேயே போலாமாமா என்றவள் நடக்க ஆரம்பிக்க அவளுடனே இருவரும் நடந்தனர். மூன்று பேரும் வந்து வண்டியில் ஏற வண்டி வாக்குவார்பட்டியை நோக்கி பயணமானது. வழிநெடுகிலும் செழியன் தான் கொண்டு வந்த கட்டிட வடிவமைப்பு பற்றி விவரித்து கூறிக்கொண்டே வர வடிவேலுவின் முகம் இருண்டு போனது. என்னவோ அவனுக்கு செழியனை சுத்தமாக பிடிக்கவில்லை. அதிலும் தெலுங்கு பட ஹீரோ போல இருப்பதால் அவனுள் ஒரு பயம் பரவிதான் நின்றது. அதிலும் தஸ்புஸ் என்று ஆங்கிலத்தில் அவன் பேசும் அழகும் பவியை நெருங்கி நின்று தொட்டு பேசும் உடல் மொழியும் அவனை கொதிப்பின் உச்சத்திற்கு அழைத்து சென்றது. அதனால் வண்டியின் வேகம் நூறை தாண்டி போய்க் கொண்டிருந்தது. அதி வேகமாக வந்த வண்டியை கண்டதும் பிரவீன், யாரு நம்ம ஊருக்குள்ள இவ்வளோ ஸ்பீடா போறது என வண்டிக்குள் குனிந்து பார்க்க அவன் கண்ணுக்குள் சரியாக விழுந்தனர் செழியனும் பவித்ராவும். பவித்ராவை கண்டதும் அவன் கண்கள் ஒரு நொடியில் அனல் பறக்க ஆரம்பித்தது. இதை கவனியாத பவித்ரா செழியனோடு சிரித்து பேசியவாறு அவனை கடந்து சென்றாள். அத்தியாயம் தொடரும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நாவலுடைய இந்த பகுதி எப்படி இருந்தது என்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு இந்த நாவலின் அடுத்த அத்தியாயத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் செல்வம்.